ஆகாஷவாணி சுழல்விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை பி எம் ஸ்ரீ பள்ளிகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி.
ஏழை பணக்காரர் வேறுபாடின்றி அனைவருக்கும் சமமான தரமான கல்வியை வழங்கும் நோக்கில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்கெனவே நிதிநிலை அறிக்கையில் பெருமளவு நிதி ஒதுக்கி மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளித்தும் வருகிறது. உலகளாவிய கல்வியின் போக்கை கணித்து எதிர்காலத்திற்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் தேசிய கல்விக் கொள்கையையும் உருவாக்கியுள்ளது மத்திய அரசு. மழலையர் கல்வி முதல் இடைநிலை கல்வி வரை அனைத்து மட்டங்களிலும் உலகளாவிய அணுகுமுறையை உறுதி செய்து பள்ளிப் படிப்பை பாதியிலேயே கைவிட்ட சுமார் இரண்டு கோடி குழந்தைகளை மீண்டும் பள்ளியில் சேர்க்க புதிய கல்விக் கொள்கையில் பல்வேறு வழிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வி கட்டாயம் என்றும் இந்த கொள்கை வலியுறுத்துகிறது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியாவில் மிக பெரும் மறுமலர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கோடு இந்த கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியில் இன்றைய கால தேவைக்கு ஏற்ப தொழிற்கல்வி, நேரடி பயிற்சி மூலம் அனுபவ கல்வி, போட்டித் தேர்வுகளுக்கேற்ப தயார்படுத்தும் திறன் வளர்ப்பு ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையின் மற்றுமொரு முக்கிய அம்சம்தான் பி எம் ஸ்ரீ திட்டம். Prime Minister Schools of Rising India என்பதன் சுருக்கமே பி எம் ஸ்ரீ திட்டம். இந்தியா முழுவதிலும் பதினான்காயிரத்து ஐநூறு பள்ளிகளை முன்மாதிரி பள்ளிகளாக மாற்றும் மிக பெரும் கனவோடு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் இப்பள்ளிகளை முன்மாதிரி பள்ளிகளாக மாற்றி அப்பள்ளிகள் அருகிலுள்ள பிற பள்ளிகளையும் வழிநடத்தும் அளவுக்கு இந்த பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும் என்று இத்திட்டத்தின் வரையறைகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் குஜராத்தில் நடந்த அனைத்து மாநில கல்வி அமைச்சர்கள் மாநாட்டில் நாடு தழுவிய அளவில் முன்னோடி பள்ளிகளை உருவாக்குவது குறித்து விவாதிக்கப்பட்டது. அதே ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினத்தன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை தொடங்கி வைத்தார். மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலோடு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று ஐந்து பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. தேர்வு செய்யப்பட்டுள்ள பள்ளிகள் அனைத்து வசதிகளோடும் சுற்றுச்சூழலுக்கேற்ற பசுமை பள்ளிகளாகவும் உருவாக்கப்படும். ஸ்மார்ட் வகுப்புகள், டிஜிட்டல் நூலகம், டிஜிட்டல் ஆய்வகம், விளையாட்டு உபகரணங்களுடன் கூடிய மைதானம், இனோவேஷன் கவுன்சில் என ஏராளமான நவீன வசதிகள் ப்ரீ கே ஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளிலும் உருவாக்கப்படும். பொம்மைகள் மூலம் விளையாட்டு அடிப்படையிலான கல்வி, கேள்வி கேட்கும் முறை, கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் வழிமுறைகள், மகிழ்ச்சியாக கற்கும் வாய்ப்புகளை இந்த பள்ளிகள் பிள்ளைகளுக்கு வழங்கும். கல்வியை இறுக்கமான ஒன்றாக இல்லாமல் விரும்பி கற்கும் வகையில் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் செயல்படும். இந்த திட்டத்திற்கென முதல் கட்டமாக இருபத்தேழாயிரத்து முன்னூற்று அறுபது கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. மத்திய அரசு நிர்வகிக்கும் கேந்திரிய வித்யாலயா, நவோதயா பள்ளிகள் மட்டுமின்றி மாநில அரசுகளின் நிர்வாகத்தில் இருக்கும் அரசு பள்ளிகளையும் தேர்வு செய்து உள்கட்டமைப்பை வலுப்படுத்தி மீண்டும் மாநில அரசுகளிடம் ஒப்படைக்கும் வகையில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது.
இந்த பள்ளிக்கான நிதியில் அறுபது சதவீதத்தை மத்திய அரசு செலவிடும். நாற்பது சதவீத நிதியை இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் மாநிலம் அல்லது யூனியன் பிரதேச அரசு செலவிட வேண்டும். வகுப்பறைகள் மாணவர்களை கவரும் விதத்தில் உருவாக்கப்பட வேண்டும். தொழில்நுட்பங்கள் வகுப்பறைகளில் பயன்படுத்தப்பட வேண்டும். வெறும் வாசித்தல் மட்டுமின்றி காட்சி வழி கற்றல் என்பது இன்று காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. கல்வியாளர்களும் ஆராய்ச்சியாளரும் மருத்துவர்களும் பொறியாளர்களும் உலக தரத்திற்கு தயாரிக்கப்பட வேண்டும். அதற்கான அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கியே தேசிய கல்விக் கொள்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் களமாகவே பி எம் ஸ்ரீ பள்ளிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் முதல் கட்டமாக நாடு முழுவதும் இருபது லட்சம் மாணவர்கள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கிறது மத்திய அரசு. கல்வி என்பது எண்ணும் எழுத்தும் கற்பது மட்டுமல்ல, அது அறிவை விசாலமாக்குவது, சிந்தனையை தூண்டுவது, எந்த சூழலையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கையை உருவாக்குவது, போட்டிகளை வென்று தனித்தன்மை பெறும் வல்லமையை தருவது. இந்தியாவில் பிறந்த ஒரு குழந்தைக்கு கூட கல்வி மறுக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே கல்வி உரிமைச் சட்டம் கொண்டுவரப்பட்டது. அதை வலுப்படுத்தி அவர்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதே புதிய கல்விக் கொள்கை. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் அந்த கனவை வார்க்கும் பட்டறை என்றால் மிகையில்லை.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பி எம் ஸ்ரீ பள்ளிகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.